வணக்கம், நான் உங்கள் சுப்பையா சுதிரர் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது எல்லோருக்கும் உள்ள குழப்பம். எங்கள் வீட்டில் தெய்வக்குறை இருக்கிறது, பூர்வீக சாபம் இருக்கிறது, முன்னோர்களுடைய சாபம், இப்படி பல குடும்பங்கள் தடுமாறுகிறார்கள். இந்த தன்மைகளில் உள்ள நிலைகளை நாம் பார்க்கும் பட்சத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த முன்னோர்கள் சாபம் எதனால் வருகிறது, குலதெய்வத்தினுடைய சாபங்கள் எதனால் வருகிறது என்று பார்க்கும்போது, நாம் செய்த முன் ஜென்ம கர்ம வினைகளே திரும்ப அது பாவங்களாக ஏற்படும். எப்பொழுதுமே பழமொழி சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இதுதான் சாத்தியமான உண்மை. நன்மை பயக்கும்போது அந்த ஆத்மா எப்பொழுதுமே புனிதமான ஒரு நிலையை மட்டுமே அடையும். தீமைகள் விளைவிக்கும் போது அது மறுபடியும் தீமைகளாகவே அமையும். அப்பொழுது நாம் வாழும் காலத்தில் எந்த காலகட்டத்திலும் பிறருக்கு தீமைகள் விளைவிக்காமல் வாழ்வதே உத்தமம். அப்படி சேரும்போது அவருடைய வாழ்வில், அவருடைய சந்ததி வாழ்வில் மென்மேலும் அடிப்படையில் சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக அந்த இறைவன் கருணை காட்டுவார். அது மாறுபடும் போது என்னவென்றால், அந்த பிறப்பிலோ அல்லது மறுபிறப்பிலோ, அந்த பிறப்பிலோ அல்லது மறுபிறப்பிலோ அது கண்டிப்பாக கர்ம வினையாக மாறிவிடும். முற்சென்மம் பிற்சென்மம் என்பது சாத்தியமான நிலை. அது நம்மளுக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், ஆன்மீகவாதிகள், பெரிய பெரிய அடிப்படை உள்ள மாமேதைகள் எல்லோருமே இந்த முன்ஜென்ம கர்ம வினைகளை பற்றி இந்த உலகத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். புராணங்கள், சாஸ்திரங்கள் எல்லாமே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முன்ஜென்ம கர்ம வினை பற்றி காஞ்சி பெரியவர் அவருடைய சுயசரிதையில் மிக அருமையாக விளக்கங்களோடு தெரிவித்திருக்கிறார். நம் வாழ்ந்த காலத்தில் யாரும் மறக்க முடியாத ஒரு புண்ணிய ஆத்மா, மாமேதை, அடிப்படையோடு வாழ்ந்த காலத்தில் வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார், முருகப்பெருமானுக்கு அடுத்தபடியாக அவரை எல்லோருமே வழிபட்டிருக்கிறார்கள். இது எல்லோருமே நாம் பார்த்த உண்மை, நாம் வாழும் காலத்தில் பார்த்த நிலை. அவர்கள் எல்லோருமே இந்த முன் ஜென்ம கர்ம வினைகளை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். அவருடைய சுய சரிதையை எடுத்து படித்தாலே உங்களுக்கு அந்த கர்ம வினையினுடைய நிலையும் கர்ம வினைக்குள்ள காரணங்களும் கட்டாயம் புரியும். அதுக்குள்ள விளக்கங்களை சொல்லும் அளவிற்கு இல்லாவிட்டாலும் அந்த கர்ம வினைகளை பற்றி விளக்கத்தோடு அடிப்படை நாம் வாழும் காலத்தில் உள்ள அடிப்படை மகாபுருஷர்களை உங்களுக்கு குறிப்பு காட்டியிருக்கிறேன். அவருடைய சுய சரிதையை எடுத்து படித்தாலும் இந்த முன்ஜென்ம கர்ம வினைகளை பற்றி விளக்கமாக கூறியிருப்பார்கள். இந்த கர்ம வினைகள் எதனால் வருகிறது, ஏன் வருகிறது என்றால் அதனுடைய தன்மை பாவ புண்ணியங்கள் அவரவருக்கு தீர்மானிக்கப்பட்டபடி மட்டுமே இந்த பூமியில் உருவாகிறது. அந்த பலனை மட்டுமே அடிப்படை அடைவார்கள். ஒவ்வொருவரும் புலம்புவார், நான் என்ன செய்தேன் பாவம், எனக்கு ஏன் இந்த துன்பம் என்பார்கள். அப்போது அவர் கேட்டால்தான் இருப்பார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அவர் ஏற்கனவே செய்யப்பட்ட தவறுக்கு அந்த தண்டனை இப்பொழுது அடைவார். அப்ப எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதை விதைத்த உடனேயே உங்களுக்கு பலன் கொடுக்காது. அது முளைத்து தண்டு விட்டு இலை விட்டு அதற்கு பிறகு அடிப்படையில் பூத்து பிறகுதான் காய்க்கும். இப்போதான் அந்த பலனை அடைய முடியும். அதன் போல தான் இந்த பாவ புண்ணியங்களும் செய்த பாவங்கள் எப்போதுமே அறியாமல் செய்வதோ அறிந்து செய்வதோ அது திரும்ப அது வேர் விட்டு தண்டு விட்டு இலை விட்டு பூத்து திரும்ப நம்மளுக்கே திருப்பி கொடுக்கும். அதுதான் மகாபுருஷ சொல்வதே எல்லாருக்குமே அதுதான். வாழும் காலத்தில் பிறருடைய நிலைகளுக்கு யாருக்கும் துன்பம் விளைவிக்காமல் புண்ணியத்தோடு வாழ்ந்து விடுங்கள். தன்னால் இயன்ற தர்மங்களை ஈட்டுங்கள். எந்த சூழ்நிலையும் தவறுகள் பாவங்கள் செய்துவிடக்கூடாது. இது அடிப்படை யுக தர்மத்தின் நிலை. இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை எல்லோருமே சாட்சியாக படைக்கப்பட்டது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரண கர்த்தாவும் இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டு அவரவர் கர்ம வினைக்கு தகுந்தாற் போலவே அவரவருக்கே அது ரிட்டன் ஆயிரும். அது ஒருபோதுமே மாறாது. இது அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கர்ம வினைகளாக ஏற்பட்டது. இதற்கு நாம் என்ன செய்தால் இதனுடைய தன்மைகள் இந்த கர்ம வினைகளிலிருந்து மீள முடியும், அதிலிருந்து நாம் நம்மளை பாதுகாப்பதற்கான வழிகள். எப்பொழுதுமே தவறுகள் என்பது எப்பொழுது நாம் உணர்ந்து அதன் தன்மைக்கு நம்ம கட்டுப்படுகிறோமோ அப்பொழுது அதற்கு விமோச்சனம் என்ற ஒரு நிலையும் உண்டு. அந்த விமோச்சனத்தின் அடிப்படைக்குள்ள தன்மைகள் வழிபாடு சாஸ்திர நிலை அடிப்படையால் உள்ள விதிமுறைகள். அப்போ அந்த காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய தன்மைகளில் அறிந்தோ அறியாமல் செய்த பாவங்களோ அது ஒரு புறம் இருக்கட்டும். இதனால் வருவதே இந்த கர்ம வினைகள், தெய்வக்குறை, அடிப்படை முன்னோர் சாபம், வீட்டுக்கு தெய்வம் வரல, வாசல்ல நிற்கிது, தெய்வ பிரச்சனை இருக்குது, பங்காளி பிரச்சனை இருக்குது, பங்காளியால் ஏற்படக்கூடிய சாபங்கள் இருக்குது. ஸோ அடிப்படை மண்ணால் ஏற்பட்ட சாபம் இருக்கிறது, பெண்களால் ஏற்பட்ட சாபம் அடிப்படை இருக்கிறது. இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது இந்த தெய்வ குறைகளுடைய தன்மைக்கு கட்டுப்படும். இந்த சாபங்கள் அடிப்படை எந்த நிலைகளில் நாம் கடைபிடித்தால் நீங்கும் அப்படின்னு இதற்காக நிறைய பேர் பலவிதமான தன்மைகளில் செலவினங்களை செய்கிறார்கள். அது ஒரு வகையில் சாத்தியமாக இருக்கலாம். எல்லோரும் அது முடியுமா? அதுதான் இப்போ நம்மளுடைய கடமை. எளிமையான வழிகள் இல்லையா? எல்லாவற்றுக்குமே எளிமையான வழிகள் உண்டு. அதற்கு நாம் நிலைமையினுடைய அதிகாரத்தன்மை கட்டத்தில் இந்த முன்னோர்கள் சாபம், தெய்வத்தினுடைய தன்மையினுடைய சாபம், இந்த அடிப்படையால் வரக்கூடிய நிலைமைகளில் எளிமையான வழிபாடுகள் உண்டு. அதுதான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த கருத்துக்கள் அடிப்படை உள்ள அம்சங்களுடைய விதிமுறைகள் எதற்காக என்றால், என்னவென்று அடிப்படை தெரிந்து ஒரு பரிகாரத்தை செய்யும்போது அந்த ஆத்மா அந்த பரிகாரம் செய்யும்போது ஒரே உணர்வுகளோடு அடிப்படை செய்தால் அந்த கர்ம வினைகள் தீர்ந்து தெய்வக்குறைகள் நீங்கி முன்னோர் சாபங்கள் கழிந்து இந்த பிறப்பில் சுபிட்சத்தோடு வாழ்வதற்கான அனுகூலத்தை அந்த இறைவன் நம்மளுக்கு பாவிப்பார். அதனால் ஒரு விஷயம் என்னவென்று தெரிந்தால் மட்டுமே அதற்கு உள்ள தன்மைகளில் உள்ள அந்த பரிகாரம் நாம் தேடும் தன்மை, இந்த உள்ளம் ஒருமனதாக ஈடுபாட்டோடு அந்த பக்தியோடு அடிப்படை வழிபாடு செய்தால் நாமளுக்கு அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். இப்பொழுது இந்த முன்னோர் சாபம், தெய்வ சாபம், இந்த தன்மைகளுக்கு உள்ள வழிமுறைகள் என்ன, அதற்கான வழிமுறை என்ன? இந்த தெய்வ சாபம் முன்னோர் சாபம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தலைமுறை, நாமுடைய தலைமுறை. இந்த நாமளுடைய தலைமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரவருக்கு ஒரு தலைமுறை இருக்கும் இல்லையா? அவரவருக்கு ஒரு தலைமுறை இருக்கும். ஒரு கிழவன், ஒரு கிழவி, ஒரு பாட்டன், ஒரு பாட்டி. இவர்களை சார்ந்து அவருக்கு 2 பிள்ளை, அவர்களை சார்ந்து அவருக்கு 9 பிள்ளை, அவரை சார்ந்து அவருக்கு 24 பிள்ளை. இப்படி இந்த வாரிசு வாரிசா வாரிசு வாரிசா வாரிசு வாரியா அந்த கிளைகள் உருவாகுவதே அந்த பங்காளிகள். பங்காளிகள் அப்போ என்ன, அந்த தெய்வ சாபம் எங்கே ஏற்படுகிறது என்றால், இந்த பங்காளிகளுடைய தன்மைகளால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்களால் ஏற்படக்கூடிய அடிப்படை அந்த சாபங்கள். யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பார், அவர் போய் தெய்வத்திட்ட முறையிட்டிருப்பார். தெய்வத்திட்ட முறையிட்டோட என்ன ஆகுதுன்னா, அது திரும்ப அந்த காலம் காத்திருந்து அது மறுபடியும் அந்த கர்ம வினையை கொடுக்கும்.
நியாயமான பாதிப்புக்கு எந்த விதமான பிரபஞ்சத்தினுடைய தேவதைகளும் அந்த தண்டனையை கொடுத்துவிடும், ஒருபோதும் மாறாது. அப்போ அந்த பங்காளி பிரச்சனைகள்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய நிலைகளில் வரக்கூடிய தெய்வக்குறை. அப்போ அந்த தெய்வக்குறைகளுடைய தன்மையை நாம் நீக்குவதற்கான நிலைகள். ரெண்டாவது முன்னோர் சாபம். இந்த முன்னோர் சாபமும் அதை சார்ந்ததே. ஏனென்றால் தெரியாமல் அவர்களுடைய பொருளாதாரத்தையோ ஒரு பூமியவோ இல்லை ஒரு பெண்ணுக்கோ ஒரு அடிப்படை வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். பாதிக்கப்படும் போது அவர் வந்து அவர் மனதளவால் வேதனைப்பட்டு அடிப்படை விடக்கூடிய வார்த்தைகள் சாபங்களாக பாவிக்கப்படும். அந்த சாபங்கள் 3 அல்லது 7 தலைமுறையை வந்து சாடும். அந்த 3 அல்லது 7 தலைமுறையை தொடரும். இப்படி இந்த முன்னோர்கள் வந்து நாமளுக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த சாபங்களை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். இல்லாவிடில் அந்த வாரிசினுடைய தலைமுறையில் பார்த்தீங்கன்னா பெண்களாக பிறக்கும், ஆண்களாக பிறக்காது. தலைப்பிள்ளைகளாம் ஒச்சமாக பிறக்கும் அடிப்படையில், இல்லை குறைகளோடு பிறக்கும், இல்லை பிள்ளையே இல்லாமல் போயிடும், இல்லை 2 தாரங்கள் வரும், இல்லை கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருவாங்க. அதே போல் அடிப்படையில் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே சோதனைகளாகவே இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் பல பிரச்சனை இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா சோதிடத்திலேயோ மற்ற சாஸ்திரத்திலேயோ வல்லுநர்கள்ட்டையோ பார்க்கும்போது இதனுடைய தன்மைகளில் அவர்கள் கூறியிருப்பார்கள். உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்கிறது, பெண் சாபம் இருக்கிறது, குலதெய்வ சாபம் இருக்கிறது, குலதெய்வத்தினுடைய தோஷம் இருக்கிறது, இதை நீங்கள் வந்து சுத்தப்படுத்திக்கோங்க அப்படின்னு. நம்ம பல வாக்கில் ஓடுவோம், சாமியை பார்ப்போம், ஜாதகத்தை பார்ப்போம், அடிப்படையில் எல்லா இடத்துக்கும் ஓடுவோம். பொதுவாக அது அவரவர் சரியான பாதையை வழிகாட்டுபவர்கள் இந்த லோகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு சிலர் பாதை தெரியாமல் தடுமாடுவார்கள், தவறான பாதையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். அது நம்மளுக்கு தேவையில்லை, நல்ல விஷயத்தை மட்டும் யோசிப்போம் பொதுவாக. அப்போ இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எளிமையான வழிகளில் பல விதம் இருந்தாலும் என்னுடைய அனுபவத்திலையும் நான் படித்த சாஸ்திர விதிமுறையிலும் என்னோட அடிப்படை முன்னோர்களுடைய கூற்று அந்த கருத்துக்களுடைய தன்மையிலும் உள்ள விதிமுறைகளை உங்களுக்கு எளிமையான வழிகளில் அந்த பரிகாரங்களை கொடுக்கிறேன். அதை ஓரளவு நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், முழுமையான பலனை நீங்கள் அடைய முடியும். முற்றிலும் எந்த விதமான மாற்றம் இருக்காது. அதற்கு இந்த அடிப்படை நாம் என்ன செய்தால் அந்த பலனை நாம் அடைய முடியும்.
அதனுடைய தன்மையில் பார்க்கும்போது முதலாவதாக நம்ம முன்னோர்கள் எல்லாம் அடிப்படையில் வந்து ஒரு தெய்வமாக பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் நாம் சாபம் கொடுத்தவரும் அந்த இடத்தில் போய் வழிபட்டிருப்பார். அதானே உண்மை. நாம் அடிப்படையில் வந்து அந்த தலைமுறையிலிருந்து வரக்கூடியது சாபம். அந்த சாபத்தால் வரக்கூடியதே நம்மளுக்கு வந்து அடிப்படையில் வந்து ஏற்படக்கூடிய கர்ம வினை. அப்போ அந்த முன்னோர்கள் எல்லோருமே அந்த கோயில் சென்றிருப்பார்கள் தானே. அந்த எந்த இடத்துல விதைத்தமோ அந்த இடத்துல தான் அறுவடை பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும் என்றால், நிறைஞ்ச அமாவாசை அன்று நம்மளுடைய குலதெய்வத்தில் செல்லுங்கள். நம்மளுடைய குலதெய்வம் சென்று அதற்கு செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள், பூஜை புனஸ்காரங்கள் அவரவர் தகுதிக்கு தக்கன செய்யுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொருளாதார ரீதியாக ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு மாலையை போட்டு ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை போட்டு அடுப்பை கற்பூரத்தை ஏற்றி நல்லா மனசார நல்லா உருகி வேண்டிக்கோங்க. அந்த நேரம் அமாவாசையில் இதை வழிபட்டுட்டு அந்த குலதெய்வத்தினுடைய தீர்த்தத்தை எடுங்க. ஃபஸ்ட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து மனமுருக வேண்டிக்கோங்க. எப்பிறவில் எந்த பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் இத்தோடு கழிய வேண்டும் என்று அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு தீர்த்தம் நிறைய எடுத்துக்கணும், பார்த்துக்கோங்க, கொஞ்சம் எடுக்கக்கூடாது. ஒரு 1 லிட்ரு அரை லிட்ரு அந்த தீர்த்தத்தை வச்சு இந்த சுவாமி அபிஷேகம் பண்ணி எடுத்தாலும் பரவாயில்ல, அல்ல அந்த சன்னிதானத்தில் தண்ணியை எடுத்து அந்த சுவாமி பாதத்தில் வச்சு நல்லா மனம் உருக வேண்டி அந்த விபூதியை அந்த தீர்த்தத்துக்குள்ளே போட்டு அந்த இதை கொண்டுட்டுவாங்க. தீர்த்தம் என்பது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த எல்லையில் நீங்கள் எடுக்கக்கூடிய தண்ணி, பைப்பு தண்ணியோ குளத்து தண்ணியோ ஊற்று தண்ணியோ இல்லை அபிஷேகம் செய்த தண்ணியோ, அதான் தீர்த்தம். இந்த கங்கை, அந்த கங்கை தீர்த்தம், அதாவது தண்ணி தான் பார்த்துங்க. பால் அபிஷேக தீர்த்தம் தாங்காது, அது வந்து ஒரு நாள் தான் இருக்கும், அதனால் தாங்காது. இது வந்து நம்மளுக்கு 48 நாள் பூஜைக்கு வேணும், அதனால தான் சொல்கிறேன். இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு 7 பசுமாட்டினுடைய நீர், 7 பசுமாட்டின் நீர். முன்னோர்கள் கூறியபடி 7 பிறவிகள் என்பது அவர்கள் கொடுத்தக்கூடிய கூற்று, அவர்களுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை. அந்த நிலையை வந்து பின்பற்றி 7 பசுமாட்டின் நீர், கோமயம், அந்த நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். நாட்டு பசுவாக இருப்பது உத்தமம்.
கிடைக்காத பட்சத்திற்கு நீங்கள் இந்த சாதாரண தன்மையில் உள்ள பசுவினுடைய நீரை எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதிகபட்சம் நீங்கள் நாட்டு பசு எடுக்கிறது தான் உத்தமம். இந்த 7 பசு நீர், இந்த குலதெய்வத்தினுடைய தீர்த்தம், திருமஞ்சனப்பொடி, அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவார்கள். நம்ம வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் பொடி அல்ல, அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய திருமஞ்சன பொடி. அது ஒரு ஸ்பூனில் 4ல் ஒரு பகுதி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனில் 4ல் ஒரு பகுதி. பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் அப்படின்னு விற்கும், கடையில் விற்கும். அதில் ஒரு கற்பூர அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கற்பூரத்தினுடைய அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி துளசி, மகாலட்சுமி துளசி அதாவது கருந்துளசி, துளசி வேறு கருந்துளசி வேறு. மகாலட்சுமி துளசி, இந்த துளசியில் ஒரு 5 இலை 7 இலை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் முதல்ல குலதெய்வ தீர்த்தத்தை ஊற்றுங்க. இந்த 7 பசுமாட்டின் நீர் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாத்தையும் கலந்து அந்த பாத்திரத்துக்குள்ளே விட்டுருங்க. இந்த திருமஞ்சன பொடியை 4ல் ஒரு பங்கு, அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன், தட்டப்பயிர் அளவுக்கு எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு கற்பூர அளவுக்கு அதை ஒடிச்சு அதுக்குள்ளே போட்டுருங்க. இந்த மகாலட்சுமி துளசி, அந்த கருந்துளசின்றது அதில் ஒரு 5 அல்லது 7 இலை அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு தர்ப்பையை மட்டும் அதுக்குள்ளே உள்ளே போட்டுருங்க. இதை ஒரு பகல் ஒரு இரவு ஃபுல்லாக இருக்கணும். பூஜை ரூமில் கரெக்டாக வச்சுருங்க. பூஜை ரூம் வந்து கரெக்டாக வந்து அலங்காரம் செய்து நெய்வேத்தியத்தன்மை நம்மளால் இயன்றதை செய்து தீபத்தை ஏற்றி அந்த தீர்த்தத்தை வச்சிடணும். ஒரு பகல் ஒரு இரவு. மறுநாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6 அந்த காலத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த வீட்டில் அந்த தீர்த்தத்தை மாவிலையால் தொட்டு வீட்டின் உள்பகுதி, வீட்டின் வெளிப்பகுதி இதில் தெளிச்சிருங்க. வீட்டின் உட்பகுதி, வீட்டின் வெளிப்பகுதி இதில் தெளிச்சிருங்க. இதை தெளிச்சிட்டு 48 நாள் இந்த மீதம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை ஒரு செம்பு பாத்திரத்தில் ஊற்றி 48 நாள் தினமும் பூசை செய்யுங்கள். பூசை செய்து முடித்து தினமும் பூசை என்பது காலைல எந்திரிக்கிற நேரம் குளிச்சுட்டு தீபாரணை காட்டி கற்பூர தீபம் காட்டி, கையில் கிடைக்கிறது கற்பூர தீபம் காட்டி வழிபடுங்க. அதான் பூஜை, வேறு எதுவும் இல்லை. உங்கள் கையில் கிடைக்கிறது 2 வாழைப்பழத்தை வச்சுக்கலாம், பேரிச்சை வச்சுக்கலாம், நெய்வேத்தியங்கள் என்ன அடிப்படையில் வந்து வாய்ப்பு இருக்க செஞ்சுக்கலாம், பொங்கல் வச்சுக்கலாம், கற்கண்டு அது உங்கள் சௌகரியம். பொதுவாக அடிப்படையில் எளிமையான நிலைகளில் செஞ்சு வழிபடுங்க. இந்த 48 நாளுமே காலை எந்திரிச்ச உடனே 2 வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. டெய்லி காலையில் காலையில் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துட்டு இந்த பூஜை பண்ணணும். அந்த பசுவுக்கு கொடுக்கணும். மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியினுடைய வழிபாடு எடுக்க எடுக்க இந்த சாபங்களுடைய தன்மைகள் ஒவ்வொரு நாளும் மாறுபடும். இந்த 48 நாளுமே டெய்லி காலையில் வாசல் தெளிக்கும் போது அந்த மஞ்சள், சாதாரண மஞ்சள், நம்ம வீட்டுக்கு உள்ள மஞ்சள் தூள், அதை வந்து லேசாக அந்த வாசல் தெளிக்கிற தண்ணியில் கலக்கி இந்த வாசலில் வந்து கரெக்டாக வந்து தெளித்து கோலமிட்டு வீட்டில் வந்து டெய்லி அலங்காரமாக வச்சுக்கோங்க. 48 நாளும் வீட்டில் ஆமணக்கில் தீபம் ஏற்றுங்க, விளக்கெண்ணெயில் மட்டும் ஏற்றுங்க. 48ஆம் நாள் முடியும் அன்று, 48ஆம் நாள் முடியும் அன்று சோற்று கற்றாழை, இந்த சோற்று கற்றாழை எடுத்துக்கோங்க. இந்த சோற்று கற்றாழையை பற்றியே நான் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சோற்று கற்றாழையில் மிக முக்கியமான விஷயங்கள்லாம் உண்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கூரை வீட்டில், ஓட்டு வீட்டில் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு இந்த சோற்று கற்றாழை கட்டியிருப்பாங்க. சோற்றுக்கற்றாழை அவ்வளவு பெரிய விஷயம். சோற்றுக்கற்றாழை சாதாரணமாக மாறுதிங்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது, அது தவறு. சோற்றுக்கற்றாழை என்பது அவ்வளோ பெரிய விஷயம். பொதுவாக தீவினைகளை வேரோடு அறுக்கக்கூடியது. கண்ணேர், பல்லேர், நாவேர், சொல்லேர், இப்படி நம்ம பல விதமாக சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் முழுமையாக அகற்றக்கூடியது. எந்த தீய சக்திகளையும் அந்த வீட்டுக்குள்ளே வரவிடாது. அதை நம்ம கண்ட நேரத்தில் கட்டினா பலன் இருக்காது.
இந்த 48 நாள் பூசை செய்து அதற்கு பிறகு அந்த சோற்றுக்கற்றாழையை கொண்டு வந்து தண்ணியில் நன்றாக கழுவி அதில் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அதை நம்ம வாசலுடைய பார்வையில் கட்டிவிடுங்கள். இந்த 48 நாள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க, வீட்டில் உள்ளவங்களும் நெய்வேத்தியம் சாப்பிட்டுங்க. இதை நீங்கள் முறைப்படி கரெக்டாக நான் சொன்ன தன்மைப்படி நீங்கள் செய்துவிட்டால் முன்னோர் சாபம், பூர்வீக சாபம் முற்றிலும் அகன்றுவிடும். இதற்காக நீங்கள் பலவிதமான ஆயிரக்கணக்கில் செலவழித்து சிரமங்களை இழுத்துக்க தேவையில்லை. இதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். எளிமையான வழிகள். இதெல்லாம் எனக்கு முடியாது, இதெல்லாம் என்கிட்ட தேக்கிறது வைக்கிறதுனா நீங்கள் முறைப்படி ஒரு புரோகிதரை பிடித்து தான் செஞ்சுக்கணும், வேறு வழியே இல்லை. புரோகிதர் மூலியமாக செய்யும்போது அதனுடைய தன்மைகளால் உள்ள அடிப்படை பூஜா மந்திரங்கள் அவங்க முறைப்படி செய்து அந்த முன்னோர்கள் சாபத்தை முற்றிலும் கரெக்டாக அகற்றுவார்கள். அதுவும் வழிகள் உண்டு. அது அவரவருடைய விருப்பப்படி செய்து. இது எளிமையான வழி, எளிமையான வழி. இதை செய்து கொள்ளுங்கள். இந்த முன்னோர் சாபம், குலதெய்வ சாபம் முற்றிலும் அகன்றுவிடும். இந்த மாதிரி அடிப்படையில் செய்யும்போது உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியோடு, புத்திர செல்வத்தோடு, முன்னோர் சாபத்தின் அடிப்படை இல்லாமல் எந்த விதமான குறைபாடும் இல்லாத புத்திர செல்வமாக அந்த குடும்பத்தில் முழுமையாக தீர்க்கமாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், மறுமண தோஷங்கள் வராது. இதெல்லாம் அடிப்படை சாத்தியமான உண்மை. இது முறையாக நீங்கள் கடைபிடிக்கணும். அதோடு உங்களுடைய தொழில் முன்னேற்றம், தொழில் ஸ்தாபனங்கள் மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். இதை முறைப்படி கடைபிடிங்கள். இது குலதெய்வத்தன்மை முன்னோர் சாபத்துக்குள்ள பரிகார ரீதியாக உள்ள பதிவீடு. அடுத்த பதிவாக உங்களுக்கு இந்த ஏவல், பில்லி, சூனியம், தீவினைகள், இது எல்லோருக்குமே ஒரு அச்சம். அதற்குள்ள பதிவை அடுத்த பதிவில் என்னுடைய அனுபவ ரீதியாக உள்ள அடிப்படை உள்ள ஆலோசனையை உங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.